நன்றி.
ஆனால் உண்மையாக இது யார் செய்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. இன்றைக்கும் இருதயம் இருக்கிற மக்கள் வந்து இந்த கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நான் வேற ஒன்றும் நான் அதான் நான் சந்தோஷப்படுறேன். பரவாயில்ல, இன்னும் இருதயம் இருக்குது. அதனால தான் மழை பெய்யுது நாட்டில்.
ரூபாய்க்கு ஒரு டீ வடை கூட கிடைக்காது. அப்பேற்பட்ட காலத்தில் வந்து நமக்கு ஒரு சாப்பாடு வயிறார நம்ம போடுறாங்க பார்த்தீங்களா, ரெண்டு சா இது வந்து சாப்பாடு. அதை வந்து ம மனசுக்கு பணம் எவ்வளோ காசு இருந்தாலும் நமக்கு பத்தலை பத்தலைன்னு சொல்லுவோம். ஆனால் அந்த ஒரு வ- வயிறுக்கு சாப்பிட்றோம் போடுறீங்களா, அதுதான் போதும்னு சொல்கிற அளவுக்கு மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க இன்றைக்கி.
நல்லாயிருக்கு. வயிறார போடுறாங்க. அந்த புண்ணியவானுக்கு நன்றி. அவர் தெய்வம் இல்லைங்களா? டீ இப்போ விற்கிது பதினஞ்சு ரூபாய்ங்க. இப்போ பரவாயில்ல, பாராட்டணுங்க. நான் காரமடையிலேருந்து செக்யூரிட்டி வேலைக்கு வர்றேன். பரவாயில்லைங்க, வந்து சாப்பிட்டதுல ரொம்ப நன்றி. கோடி நமஸ்காரம் அவருக்கு போட்டவங்களுக்கு.
சுத்த சுகாதாரமாக இருக்குது. பரவாயில்ல, நல்லா இருக்குது. நன்றி, வாழ்க வளமுடன் அவங்க.
நான் டெய்லி இங்கே தான் வருவோம். ஒரு அஞ்சு பேர்கிட்ட நெருக்கி வருவோம். இன்றைக்கி பசங்க யாரும் வரல. நல்லா இருக்குண்ணா, எந்த குறையும் சொல்ல முடியாது. சாப்பாடு உண்மையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குண்ணா.
என்ன என்னென்ன மாதிரியான சாப்பாடு பண்ணுறாங்க?
வெரைட்டி ரைஸ் டெய்லி இருக்கும்ண்ணா. ஒரு ஒரு நாள் ஒரு ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும். தயிர் சாதம் ரெகுலராக இருக்கும். லெமன் ரைஸ் ஒரு நாள் வரும், சாம்பார் சாதம் ஒரு நாள் வரும். அந்த மாதிரி ரைஸ் மாறிக்கிட்டே இருக்கும்ண்ணா ஒரு ஒரு நாளும். எதுவுமே குறை சொல்ல முடியாது, எல்லாமே நல்லாயிருக்கும். சாப்பிட்றது சூப்பராக இருக்குண்ணா ரைஸ்.
கோவையில் ஐந்து ரூபாய்க்கு அன்லிமிடெட் சாப்பாடு. எளிய மக்களின் பசிப்பிணியை போக்கி வரும் சுமதி நினைவு அறக்கட்டளை. ஐந்து ரூபாய்க்கு உணவளித்தும் தரத்தில் சமரசம் செய்து கொள்ளாத உயரிய மாண்பு. ஏழை மக்கள் முதல் ஐடி ஊழியர்கள் வரை மதிய உணவுக்காக தேடிச் செல்லும் அமுத சுரபி. உலகில் பெருவாரியான மக்களை அன்றாடம் வாட்டி வதைக்கும் மிக கொடிய நோய் பசி. அத்தகைய பசிப்பிணியை போக்கும் வகையில் சர்வதேச அளவில் ஐநா சபை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகள் எளிய மக்களின் ஆரோக்கியத்திற்கும் முன்னேற்றத்திற்கும் முக்கியத்துவம் அளித்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வருகின்றனர். அதே சமயம் பல தனியார் தொண்டு நிறுவனங்களும் பல்வேறு வகைகளில் சமூக முன்னேற்றத்திற்காக பெரும் பங்காற்றி வருகின்றனர். தற்போதைய காலகட்டத்தில் ஒரு டீயின் விலையே ரூபாய் பத்து, ரூபாய் பதினைந்து என்று இருக்கையில் கோவையைச் சேர்ந்த சுமதி நினைவு அறக்கட்டளை ஐந்து ரூபாய்க்கு உணவளித்து சமூகத்திற்கு பெரும் தொண்டாற்றி வருகின்றது. ஐந்து ரூபாய்க்கு உணவு என்பதால் ஏனோதானோ என்று இல்லாமல் உயரிய தரத்தில் உணவளித்து பசியோடு வரும் ஏழை எளிய மக்கள் மனநிறைவோடு செல்வதை உறுதி செய்கின்றனர். கோவை அவினாசி சாலையில் சுகுணா கல்யாண மண்டபத்திற்கு எதிரில் சுமதி நினைவு அறக்கட்டளை அமைந்துள்ளது. இங்கு ஞாயிறு தவிர்த்து வாரத்தின் அனைத்து நாட்களிலும் ஐந்து ரூபாய்க்கு மதிய உணவு அளிக்கப்படுகிறது. நண்பகல் பனிரெண்டரை மணி முதல் ஒன்றரை மணி வரை இங்கு ஐந்து ரூபாய் செலுத்தி தக்காளி சாதம், தயிர் சாதம் என பல வகையான உணவுகளை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக அன்லிமிட்டடாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஐந்து ரூபாய்க்கு உணவளித்தாலும் தரத்திலும் அளவிலும் எந்த சமரசமும் இல்லாமல் ருசியான தரமான உணவு அன்லிமிட்டடாக வழங்கப்படுகிறது. ஏழை எளிய மக்கள் மட்டுமின்றி கல்லூரி மாணவர்கள், ஐடி ஊழியர்கள் வரை சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் தங்களது மதிய உணவிற்காக இங்கு வருகின்றனர். இங்கு வந்து உணவருந்தி விட்டு செல்லும் ஏழை எளிய மக்கள் கூறுவதெல்லாம், மனசும் வயிறும் நிறையிற மாதிரி சாப்பாடு போட்ட புண்ணியவானுக்கு நன்றி, மனுஷனா வந்த அந்த சாமிய பாக்கோணும் என்பன மட்டுமே. மேலும் ஐந்து ரூபாய்க்கு டீ வடை கூட கிடைக்காத இந்த காலத்துல வயிறார சாப்பாடு போடுறாங்க, வயிறோட சேர்த்து மனசும் நிறையுது என்றும், இந்த மாதிரி இருதயம் இருக்கிற நபர்களால தான் கோயம்புத்தூர்ல மழை பெய்யுது என்றும் சிலாகிக்கிறார்கள். ஏற்கனவே மக்கள் வரத்து அதிகமாக உள்ள சூழலில் தற்போது சமூக வலைதளங்களில் ஐந்து ரூபாய்க்கு அன்லிமிடெட் சாப்பாடு என்ற செய்தியை கேள்விப்பட்டு உணவருந்த வேண்டும் என்ற ஆர்வத்தில் வருபவர்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகிறது. மேலும் கோவை மாநகர் மட்டுமின்றி தகவல் அறிந்த புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் தேடி வந்து வயிறார உணவருந்திவிட்டு மனநிறைவோடு செல்கின்றனர். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜகத்தினை அழித்திடுவோம் என்று புரட்சி தீயை பற்ற வைத்த மகாகவி பாரதி வயிற்றுக்குச் சோறிடல் வேண்டும் என்று அன்பு முரசும் கொட்டினான். மகாகவி வரிகளுக்கு இணங்க வயிற்றுக்குச் சோறிட்டு அன்பு முரசறையும் சுமதி நினைவு அறக்கட்டளையின் இந்த அருந்தொண்டு பாராட்டுக்குரியது.